தேவர் குரு பூஜியோ இமான குரு பூஜியோ ஒரு தென் தமிழகத்தில் ஒரு நாலு மாவட்டத்தில் வந்து ஒரு பதட்ட நிலை வருது அதுக்கு காரணம் வந்து முப்பது சட்டம் அதுக்கு காரணம் அண்ணாதிமுக அரசு தான் சொல்லணுங்க ஏன்னா ஒரு சாதி அந்த சமயத்தை வந்து இப்போ காமராஜருடைய பிறந்தனால எப்படி அடக்கமாக கொண்டாடுறாங்களோ வவுசி விட தமிழ்நாட்டில் தியாகம் பண்ணவங்க யார் இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக தன்னுடைய படிப்பை படைய வைத்து தன்னுடைய சொத்து சுகத்தை எல்லாம் இழந்து ஆங்கிலேயரை ஏற்று போரிட்டு செக்கெழுத்து தன்னுடைய வாழ்க்கையை அடித்து கொண்டவர் பாரதியார் வெறும் கவிதை பாடியதற்காக ஆங்கிலேயரை இந்த நாட்டில் இருக்க முடியாமல் பா அங்கே இங்கே ஓடினவர் எத்தனையோ பேர் இருந்து இங்கிருந்து அந்தமான் நிக்கோபார் தேவுகளுக்கு போய் செல்வ செல்ல அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் கா பெருந்து காமராஜர் அவர் தமிழ்நாட்டினுடைய ஐந்து வருஷம் முதலமை ஏழு வருஷம் முதலமைச்சராக இருந்து அணைகளையும் பாலங்களையும் பெரிய பெரிய கட்டடங்களையும் எழுப்பியவர் ஆனால் அவர்களுக்கெல்லாம் இந்த தமிழ்நாடு அரசு குறுபூச்சியை கொண்டாடுகிறதா ஏன் ஒரே ஒரு சாதியோட தலைவருக்கு பண்ணது ஓட்டு வங்கியை அடிப்படையாக வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று எப்பொழுது ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சரானாரோ சசிகலா எப்போ பின்னாடி அவங்க முன்னாடி நின்றுட்டு தன்னுடைய ஜாதியை ப்ரொமோட் பண்ண பண்ணாங்களோ அன்னைக்கு வந்த வின அன்னைக்கு வந்த வியாதி அது அதனுடைய விளைவு தான் வந்து நாம் தேவையில்லாமல் மூணு மாசத்துக்கு முதலேயே பத்து மாவட்ட கலெக்டர்கள் பத்து மாவட்ட எஸ்பி கூப்பிட்டு இதுக்கு வந்து தேவர் குரு பூஜின்னு பக்கம் விளம்பரம் கொடுக்குறாங்க குரு நடக்குது குரு அரசு அரசு எப்படி பயன்படுத்துறது அரசாங்கம் பிறந்த நாள் குரு குருபூஜை என்று எப்படி நீ வந்து தமிழ்நாடு அரசாங்கம் போட முடியும் அரசியல் கட்சிகள் செய்து அரசு ஜெயலலிதா அதாவது திமுக பொருள் பண்றதில்ல ஜெயலலிதா இன்னைக்கெல்லாம் பதவிக்கு வராங்களோ ஜெயலலிதா சசிகலா எப்போருந்து பின்னாடிக்கிறாங்களோ அப்பெல்லாம் குரு பூஜின்னு போடுறது பத்து மாவட்ட கலெக்டர் இது மாவட்ட கலெக்டர் என்ன வேலை இருக்குதுங்க மூணு மாதத்துக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதி தேதி முறையே முன்னே ஸ்டார்ட் பண்ணுறது இப்படி தேவை இல்லாமல் ஒரு ஜாதியை மட்டும் இது மூலமா பண்றது அவங்கள வந்து முன்னிலைப்படுத்துறது அவங்கள மேம்படுத்துறது மற்ற சாதிகள் மத்தியில பயங்கரமான சொல்ல முடியாத அளவுக்கு இந்த குரு பூஜை விழாக்கள் ரெண்டு சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் தானே ரெண்டு பேரும் எல்லாரும் தானே சாகிறாங்க ரெண்டுனா இப்ப எல்லா சமுதாய மக்களுமே குரு பூஜை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க இல்ல அதான் இது ஒருத்தரை பார்த்து இது யாரு காரணம் இது மக்கள் தானே பாத்து யாரு காரணம்னு சொல்லுங்க எங்க இருந்து துவக்கம் ஹூ இன்சியேட்டட் திஸ் இதுக்கு யார் இன்னைக்கு விரலும் வந்து முதலமைச்சராக கூடிய ஜெயலலிதா போய் இங்கே வந்து இதுக்கு வந்து மவுண்ட் ரோட்டை மறிச்சிட்டு மாற போடுறாங்க என்ன பாலிடிக்ஸ் இது யாரை திருப்பிப்படுத்துறதுக்காக உலகத்தில் வேறு யாருக்குமே சில கிடையாதா யாருமே பிறந்தநாள் கிடையாதா காந்திக்கு இது மாதிரி ஒன்று உண்டா நேருக்கு உண்டா இந்திரா காந்திக்கு பண்ணுறாங்களா யாருக்கு இது மாதிரி பண்ணுறாங்க ஏன் ஒரே ஒரு சாதியுடைய தலைவருக்கு மட்டும் இது மாதிரி பண்ணுறாங்க அப்போ யார் இது வித்துவிட்டது இந்த முள் செடியை வளர்த்தது யார் இதுக்கு உரம் போட்டது யார் எல்லாம் ஜெயலலிதாவும் அவர்களோட சேர்ந்தவர் தான் இந்த தவறான காரியத்தை தமிழ்நாட்டுல பண்ணாங்க இல்ல இப்ப நீங்க சொன்னதுல இருந்தே இந்த பகமை அதாவது எல்லா சமூகங்கள் மத்தியிலும் சாதி உணர்வு உணர்விற்கு பிரச்சனைகள் இருக்க இருந்தாலும் தமிழகத்தில் மரவர் சமூகத்துக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் இருக்கு இந்த பகை வருங்க இது வரத சொல்றது வர்தக்சி ஏன்னா ரெண்டு பேரும் மண்ணை சார்ந்தவர்கள் ஒருத்தருக்கு வந்து ஒரு வீட்ல இருக்க குடும்பத்துல ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் தான் ஒருத்தருக்கு எல்லா சொத்தையும் கொடுக்குறாங்க எல்லா மதிப்பும் கொடுக்குறாங்க பெற்றோருன்னு சொன்னால் அப்புறம் இருந்தாலும் அம்மா அம்மா இருந்தாலும் கூட ஆத்திரம் வர்த்தானம் செய்யும் அந்த கோபந்தான் இல்லை ஆனால் இந்த பகமே நீடிச்சுக்கிட்டே போடு நீண்டு ஏன் பண்ணுற நீங்கள் வந்து சமயம் பங்கிட்டு சமமாக பண்ணுங்கன்னு சொல்கிறோம் எல்லாருக்கும் ஏன் தியாகி சேகரனுக்கு அரசு விழா எடுக்கிறதுக்கு என்ன இந்த அரசாங்கத்தை கஷ்டம் என்ன போது ஏன் தியாகி மற்ற மற்றதுக்கெல்லாம் நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக விளம்பரம் கொடுக்குறீங்க தியாக இமானுவேசேகரனுடைய நினைவு நாள் அன்றைக்கி அரைப்பக்க விளம்பரம் கொடுக்குறீங்க இல்ல இப்ப இந்த இரண்டு சமூகத்துக்கு ஒண்ணு கொம்பு சீவி விடுறது எல்லாமே ஒரு கட்சி அரசு வந்து திட்டமிட்டு செய்யுது ஒருத்தருக்கு பாரபட்சம் செய்யும் போது இயல்பாவே கோபுரங்க சரி இதே நிலை நீடித்துக்கிட்டே தான் போடுமா படிப்பு இரண்டு மக்கள் ஒற்றுமை அரசு அதாவது சமூகத்துல ஒற்றுமையா செஞ்சா என்ன செய்வீங்க ஒற்றுமையாக சமூகம் சம சமூகங்களுக்கு நல்லிணக்கம் ஏற்படும்னா எல்லாருக்கும் கௌரவப்படுத்தணும் இல்லைனா பேசாமல் இருக்கணும் அரசு ஒதுக்கி நாங்கள் எத்தனையோ ஒரு சொன்னோம் எதுக்காக அமைச்சர்கள் வர்றீங்க எதுக்காக முதலமைச்சர் போகிறீங்க எல்லாருடைய பிறந்த நாளுக்கும் ஒரு படத்தை வச்சு அங்கங்கே அவன் கலெக்டரோ எஸ்பி போகிறான்னா போதும் இல்லை ம் எதுக்கு இவங்க முதலமைச்சர் போகிறாங்க எதுக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க எதுக்கு இங்கிருந்து இருந்து தங்கக்கவசுக்கு போட்டீங்க நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து காமராஜரை விட தமிழ்நாட்டில் வந்து பெருஞ்சர் அண்ணாவோட தந்தை பெரியாரை விட தமிழ்நாட்டுக்கு தூண்டாட்டிக்கிறாங்களா யாராவது பதினெட்டுக்கத்தை கொண்டு போய் போடுறீங்க போலீஸ் இருபத்தி நான்கு போலீஸ் பாதுகாப்பு வச்சுக்கிறீங்க யாருடைய பணம் எதுக்காக செலவழிக்கணும் இருக்கு அது இருக்குன்னு நழுவாதீங்க நான் அதாவது அதாவது இந்த கட்சி அண்ணா திமுக ஒரு ஜாதியால் மட்டும் உருவாக்கப்பட்டிருக்கிறதா ஒரு ஜாதியை சார்ந்தவர்கள் மட்டுமே அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறார்களா அந்த கட்சியில் வேற யாருமே கிடையாதா அந்த கட்சிக்காக வேற எந்த ஜாதியும் ஓட்டு போடலையா பதினெட்டு கிலோ தக்கத்தை கொண்டு போய் எதுக்காக ஒரு ஜாதியினுடைய தலைவருக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி போடுறாங்க இது நிச்சயமா பிரச்சனை இயக்கங்கள் மட்டும் இல்ல அரசியல் திட்டமிட்டு சில விஷயங்களை ஒரு அரசியல் கட்சி அரசியல் கட்சி செய்துங்கிறீங்க அது ஆட்சிக்கு வருகின்ற பொழுதெல்லாம் அரசு இயந்திரத்தையும் தவறாக பயன்படுத்துகிறது இதுதான் தமிழ்நாட்டினுடைய சமத்துவ மின்மையை கெடுத்து குட்டிச்சு பண்ணுறாங்க அவங்க தமிழ்நாடு தமிழ் நீங்கள் சொன்னீங்க தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று உருவாக்குறதுக்கே த முட்டுக்கிட்டே இருக்கிறது அவங்க தான் இருக்கிறாங்க அந்த கட்சி அஇஅதிமுக அண்ணா தலைமையின் தான்